மரியாதைக்குரிய கே எம் சுப்பிரமணியன் அவர்கள் பழனி தண்டாயுதபாணி சாமி திருக்கோயிலின் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டதற்கு எங்களுடைய உழவர் உழைப்பாளர் கட்சியின் சார்பாகவும் நான் சின்னக்காளிபாளையம் ஈஸ்வரன் என்கிற முறையிலேயும் உங்களுக்கு நண்பர் என்கிற முறையிலேயும் உங்களை நான் மனமாக பாராட்டி கோடான கோடி நன்றி சொல்லி வாழ்த்துகிறேன். இந்த பழனி முருகன் பாத யாத்திரை குழுக்கு தைப்பூசத்திற்கு எங்கள் ஏரியாவிலிருந்து ஒரு இருபது ஊர் நாங்கள் ஒரே மாதிரியே சென்று நடந்து சென்று காவடி காவடி செலுத்துவோம். நாங்கள் அங்கே மடமும் கட்டி வைத்திருக்கின்றோம். எங்கள் மடத்திலிருந்து சாயிரச பூசைக்கு பசுமாட்டு பால் சென்று கொண்டிருக்கிறது. நாங்கள் பழனி முருகனுக்கு நீங்கள் ஒரு தலைவர் நம்ம ஏரியாவுக்கு நான் மனமுகுந்தும் என்னுடைய மனசாரமும் கோடான கோடி நன்றி சொல்லி வாழ்த்துகிறேன். கோரிக்கைகள் எல்லாம் என்னவென்றால், பழனிக்கு காவடி கட்டி ஆட்டவாட்டம் போட்டு ஐந்து இடத்தில் தங்கி அன்னதானம் தெரிவித்து பழனி மலைக்கு சென்று சண்முகநதி சென்று வந்து பெரிய நாயகம் கோயிலில் த வெள்ளிரதம் முன்னாண்டே நைட்டுக்கு எங்களுடைய ஆட்டவாட்டத்தை முடித்துவிட்டு மறுநாள் பழனிக்கு காவடி செலுத்த செல்வோம். ஆனால் கிரி சுற்றி வந்தவுடனே காவடி செலுத்துவதற்கு அங்கே கூட்டமாக இருப்பதால் அதிகாரிகள், காவல்துறையினர் எல்லோரும் அங்கே மேலே சென்று செலுத்த முடியாது, கூட்டம் என்று சொல்லுகிறார்கள். ஆனால் திருவாரூரில் சென்று செலுத்துவதற்கும் பகிரங்கமான கூட்டமாகத்தான் இருக்கின்றது. அதற்கு மேலேயே செலுத்துவதற்கு நீங்கள் ஒரு அனுமதி அரசிடத்தில் வாங்கி கொடுத்தால் நாங்கள் எல்லாம் நிம்மதியாக எங்களுடைய அபிஷேகத்தை விரதம் இருந்து காவடியை மேலே சென்று சுவாமிக்கு அபிஷேகத்தை செலுத்தி வந்தால் எங்களுடைய ஒரு வருட காலத்திற்கு நாங்கள் நிம்மதியாக போவோம். அடுத்த வருஷம்தான் நாங்கள் இந்த காவடி கொண்டு போவோம். இடைவெளியிலேயே அவங்க அவங்க பாட்டுக்கெல்லாம் போய்க்குவாங்க, வந்துக்குவாங்க. இதிலே மட்டும் நீங்கள் எங்களுக்கு தயவு கூர்ந்து இந்த சிந்தனையை நீங்கள் யோசித்து அதிகாரிகளோடு கலந்து காவடி மேலே சென்று செலுத்தி முருகனுக்கு அபிஷேகம் பண்ணி கொடுக்குமாறு உங்களை மிக பணிவுடனும் அன்புடனும் கேட்டுக்கொள்கிறேன்.
உங்கள் பர்னிச்சர்ஸ் உங்களின் முதலீடாக மாற வேண்டுமா? ஒரிஜினல் டீக் பர்னிச்சர்ஸ் வாங்குவது தங்கம் வாங்கி வீட்டில் வைப்பது போலத்தான்.
தமிழகத்திலேயே மற்ற கடைகளை கம்பேர் செய்யும் போது நம்ம கடை தான் பெஸ்ட். உடனே வாருங்கள். திருப்பூர் மாவட்டம் பல்லடம் திருச்சி கோவை தேசிய நெடுஞ்சாலை அண்ணா நகர் அருகே ஐயாயிரம் ஸ்கொயர் ஃபீட் அளவில் அமைக்கப்பட்டுள்ளது.
சுரேஷ் டிம்பர்ஸ்.